Hello friends, Rakshana kitchen, அந்த உங்க சங்கீதா. இன்னைக்கு வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஒரு பொன்மொழி சொல்லிட்டு வீடியோக்குள்ள போகலாம். நீ கடவுளின் குழந்தை என்பதால் உனக்கு என்ன நடந்தாலும் அதையெல்லாம் விட நீ சிறந்தவன், உயர்ந்தவன் என்ற உறுதி வேண்டும். பொன்மொழியை சொன்னது யாருன்னா டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் தான் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னா ragi semiya தான் செய்ய போறேன். இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ஃபுட்டுன்னு கூட சொல்லலாம். கேழ்வரகுல வந்து நிறைய அயன் சத்துக்கள் இருக்கு. ஸோ கண்டிப்பாக இதை வந்து வீட்டில் செஞ்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம டெய்லி போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் வந்து நூற்றி எண்பது கிராம் வந்து ragi semiya வந்து எடுத்திருக்கேன். ஸோ வந்து இது அணில் ராகி ragi semiya. நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து நான் ஒரு பாத்திரத்தில் வந்து போட்டுக்கிட்டேன். இதில் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதை நான் வந்து ஒரு ரெண்டு முறை வந்து வாஷ் பண்ணி எடுக்க போகிறேன். ஸோ ரெண்டு முறை வந்து லேசாக வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ இதில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நம்ம ஊற வைக்கலாம்.
ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா ஊறிடுச்சு. ஸோ நான் இதை வந்து வடிகட்டி எடுத்துன்னு வந்துட்டேன். இதை வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் நம்ம வந்து இதை போட்டு வேக வைக்கணும். இட்லி குக்கரில் வந்து நான் வந்து அடியில் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு நம்ம இட்லி தட்டை வந்து இது மாதிரி போட்டுட்டு துணியை வந்து இது வெள்ளை துணியை வந்து இதில் போடணும். இதில் வந்து நம்ம அந்த ராகி சேமியாவை இது மாதிரி ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். சுற்றி இது மாதிரி போட்டுக்கணும். ஸோ நான் எல்லாமே போட்டுட்டேன். இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
ஃபுல்லாக கேஸ் ஆன் பண்ணிவிட்டு இட்லி குக்கரை வந்து வச்சுக்கலாம். ஸோ இந்த ராகி சேமியா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லைனா ஒரு ஆறு நிமிஷம் வந்து நம்ம வேக விடலாம். வேக விட்டு எடுத்து பார்க்கலாம். ஸோ இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே நல்லா வெந்திருக்கு. இது மாதிரி உதிரியாக இருக்கணும். ஸோ நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இதை வந்து வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். ஸோ நான் வேறு ஒரு பாத்திரத்தில் வந்து இதை மாற்றிக்கிட்டேன். பாருங்கள், நம்ம வந்து கேஸ் ஆன் பண்ணிட்டு கடாய் ஒன்று வச்சுக்கலாம். கடாயில் வந்து தேவையான அளவுக்கு வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸோ எண்ணெய் வந்து சூடாகட்டும். எண்ணெய் வந்து சூடாகிடுச்சு. நம்ம வந்து கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வந்து பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூடவே வந்து நம்ம கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலலாம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கூடவே வந்து வெங்காயம், பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு வெங்காயத்தை வந்து நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கூடவே வந்து பச்சை மிளகாய் வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஸோ இதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். வெங்காயத்தை வந்து ஒரு ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். ஸோ வெங்காயம் வந்து நல்லா வதங்குது. வெங்காயம் வதங்குற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். ஸோ நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இதில் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ராகி சேமியா வந்து வேக வைக்கும் போதே நம்ம உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். ஸோ வந்து நான் இப்போ ஆட் பண்ணியிருக்கேன் உப்பு. இது கூடவே வந்து நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற ராகி சேமியாவை இதில் ஆட் பண்ண போகிறோம். ராகி சேமியா வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன்.
ஆட் பண்ணிவிட்டு நல்லா இது மாதிரி கிளறி விட்டுக்கலாம். சிம்மில் வச்சுட்டே செய்யுங்க. ஸோ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம கிளறி விட்டுக்கலாம். ஸோ ரொம்ப நேரம் வந்து நம்ம வந்து இதை கிளறி விடக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே ராகியை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துருக்கோம். ஸோ இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதில் வந்து நான் தேங்காய் வந்து இது மாதிரி துருவி வச்சுருக்கேன் கொஞ்சமாக, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். ஸோ வந்து நான் கொஞ்சமாக தேங்காய் வந்து கடைசியாக ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அவ்வளோதான், ragi semiya வந்து ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து கடைசியாக நம்ம கொத்தமல்லியை வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிவிட்டு நம்ம கேஸ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இது ரொம்பவே வந்து ஹெல்த்தியான ஃபுட்டு. ஸோ ragi semiya வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதை வந்து வேறு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிடலாம். ரொம்பவே ஹெல்த்தியான ragi semiya வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ வந்து இது உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. இதை வந்து கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து அயன் சத்து இருக்குது. ஸோ நம்ம எல்லாருமே இதை வந்து சாப்பிடலாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.